ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஏழு. ராஜா தத் யக்ஞஸ்தனம் பிரவிஷ்டோ நிசி தர்ஷத திருஷ்ட்வா சயானான் விப்ராம்ஸ்தான் பபௌ மந்திரஜலம் ஸ்வயம். Word by word meaning. ராஜா அரசர் யுவனாஸ்வன், தத் யக்ஞ சதனம் யாக அரங்கத்திற்குள், பிரவிஷ்ட புகுந்து, நிசி இரவில், தர்ஷித தாகத்துடன் இருந்ததால், திருஷ்டுவா கண்டு, சயானன் படுத்திருப்பதை, விப்ரான் எல்லா பிராமணர்களும், தான் அவர்கள் அனைவரும், பபௌ குடித்துவிட்டார், மந்திர ஜலம் மந்திர ஜலத்தை, ஸ்வயம் தானே. டிரான்ஸ்லேஷன். ஓரிரவு தாகத்துடன் இருந்த அரசர் யாக அரங்கத்திற்குள் நுழைந்தார். பிராமணர்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்ட அவர் தன் மனைவி குடிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த மந்திர ஜலத்தை தானே எடுத்து குடித்துவிட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேத சடங்குகளின்படி பிராமணர்களால் இயற்றப்படும் யாகங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக இருந்தது. இதனால் வேத மந்திரங்களை கொண்டு நீரை புனிதப்படுத்துவதானது விரும்பிய பலனை அளிக்கக்கூடியதாகும். இங்கு இந்த யாகத்தில் அரசரின் மனைவி குடிப்பதற்காக பிராமணர்கள் நீரை புனிதப்படுத்தி மந்திர நீராக மாற்றி வைத்திருந்தார்கள். ஆனால் விதிவசத்தால் இரவில் அங்கு சென்ற அரசர் தாகத்தை தணிக்க தானே அந்த மந்திர நீரை எடுத்து குடித்துவிட்டார். பதம் இருபத்தெட்டு. உத்திதாஸ்தே நிசம்யாத வியூதகம் கலசம் பிரபோ பப்ரச்சுஹு கஷ்ய கர்மேதம் பீதம் பும்சவனம் ஜலம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். உத்திதா எழுந்த பிறகு, தே அவர்கள் அனைவரும், நிசம்ய கண்டு, அத அதன் பிறகு, வியூதகம் காலியாக இருப்பதை, கலசம் நீர்க்கலசம், பிரபோ பரீட்சித் மகாராஜனே, பப்ரச்சு வினவினார்கள், கஷ்ய யாருடைய, கர்ம செயல், இதம் இதை, பீதம் குடித்தது, பும்சவனம் ஒரு குழந்தையை பெறுவதற்காக வைக்கப்பட்டிருந்த, ஜலம் நீர். டிரான்ஸ்லேஷன். உறக்கத்திலிருந்து எழுந்ததும் நீர்க்கலசம் காலியாக இருப்பதைக் கண்ட பிராமணர்கள் ஒரு குழந்தையை பெறுவதற்காக வைக்கப்பட்டிருந்த நீரை குடித்தவர் யார் என்று வினவினார்கள். பதம் இருபத்தி ஒன்பது. ராஜ்ஞா பீதம் விதித்வா வை ஈஸ்வர பிரஹிதேன தே ஈஸ்வராய நமஸ்சக்ருர் அஹோ தெய்வ பலம் பலம். Word by word meaning. ராஜ்ஞா அரசரால், பீதம் குடிக்கப்பட்டது, விதித்வா என்பதை அறிந்த, வை உண்மையாகவே, ஈஸ்வர பிரகிதேன பகவானால் தூண்டப்பட்டு, தே அவர்கள் அனைவரும், ஈஸ்வராய பரம ஆளுநரான பகவானுக்கு, நமக சக்ரு பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்தனர். அகோ ஐயகோ, தெய்வ பலம் தெய்வ சக்தி பலம் அதுவே உண்மையான சக்தியாகும்.
டிரான்ஸ்லேஷன். பரம ஆளுநரான பகவானால் தூண்டப்பட்ட அரசர்தான் அந்த நீரை குடித்தார் என்பதை அறிந்த பிராமணர்கள் அனைவரும், ஐயகோ, தெய்வ அருள் அல்லவா உண்மையான சக்தி, பகவானின் சக்தியை யாராலும் தடு தடுக்க முடியாது என்று உணர்ச்சி ததும்ப கூறினார்கள். இவ்விதமாக பகவானுக்கு தங்களுடைய பணிவான வணக்கங்களை அவர்கள் சமர்ப்பித்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தேழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.